ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கொஞ்சம் கூட எதிர்பாராத ஒரு எவிக்ஷன் தான். ஆக்சுவலாக இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்ற விஷயம் நேற்றே ஷேர் பண்ணியிருந்தேன். அண்ட் ரெண்டு பேர் வந்து எவிக்ட் ஆகுறாங்க, அது அன்அஃபிஷியல் தான். அண்ட் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷார் அண்ட் ரம்யா அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். பட் அதில் வந்து சில சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஆக்சுவலாக டபுள் எவிக்ஷன் தான், ஆனால் ரம்யா வந்து எவிக்ட் ஆகலை. ரெண்டு பேருமே மேல் கண்டஸ்டன்ட்ஸ் தான். ஒன்று வந்து துஷார், அவங்க கன்ஃபார்ம். அவங்கள தொடர்ந்து இன்னொரு மேல் கண்டஸ்டன்ட் யாரு, அன்எக்ஸ்பெக்டடான எவிக்ஷன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் பிரவீன் தான். ரொம்பவே நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க நான் பார்த்த வரைக்கும். பட் சடனாக அவங்க எப்படி எவிக்ட் ஆகுறாங்க? Because அந்த லாஸ்ட் ஃபோர் பிளேசஸ்ல கூட இவர் பேர் இருந்த மாதிரியே எனக்கு தெரியல. ஐ மீன் லாஸ்ட் த்ரீ பிளேசஸ்ல நான் வந்துட்டு இவருடைய கேம் பிளே எல்லாம் பார்த்துட்டு லாஸ்ட் வீக் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிக் பாஸ் வீட்டில் சர்வை பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் சடனாக இப்படி ஒரு எவிக்ஷன் அன்எக்ஸ்பெக்டட். அண்ட் நிறைய பேர் வந்து அன்ஃபேர்னும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானுமே நோட்டீஸ் பண்ணேன். ஏன்னா உள்ள போனவங்கள சிலர் தான் நமக்கு வந்து பரிச்சயமான ஃபேஸ். அதுலேயுமே நம்மளாம் சீரியல் ரிலேட்டட் அப்டேட்ஸ் அப்படின்றதுனால பிரவீன் ப்ரோலாம் வந்து ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ்ன்றதுனால நல்லாவே நான் நோட்டீஸ் பண்ணேன். நல்லா தான் விளையாண்டாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, மக்கள் ஓட் போடலையா அப்படின்னு சொல்லி. பட் எனிவேஸ் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறோம் பிக் பாஸ் ஹவுஸில் இவங்கள. ஸோ இந்த எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.